ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thiruchandavirutham Pasuram 87. நெற்றியில் கண்ணை உடையவன் சிவன். அவன் உன் ஆணையின்படி அழிக்கும் தொழிலை செய்பவன். தேவர்களின் தலைவனான இந்திரன் மற்றும் அனைத்து தேவர்களும் உன் ஆணையின்படி மனிதர்கள் அளிக்கும் யாகங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற பலன்களை கொடுப்பவர்கள். உன்னுடைய உந்தியில் உள்ள தாமரைப்பூவில் தோன்றியவன் நான்முகனான பிரம்மா. அவன் உன் ஆணையை ஏற்று படைப்புத் தொழிலை செய்பவன். இவர்கள் அனைவரும் அவரவர்கள் சாஸ்திரங்களில் கற்றபடி நீயே அவர்களின் தலைவன் என்று அறிந்து உன் திருவடிகளுக்கு ஆராதனம் செய்கின்றனர். எல்லா உலகிற்கும் நாயகன் என்று வேதத்தால் சொல்லப்படும் நாராயணனே, எந்த நிலையிலும் உன் திருவடிகள் மட்டுமே எனக்கு புகலிடம். அதைத் தவிர எனக்கு வேறு கதி ஏதும் இல்லை. வேறு தெய்வத்தின் தொடர்பு எனக்கு இல்லை என்று என் வாயால் சொன்னால் அதுவே எனக்கு குற்றமாகும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.